இல்ல மூணு கிட்டா டாப்பான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ம் ம் நாங்கள் மேலச்செல்வனூர்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க ஐயா? மேலச்செல்வன்ல இருந்து வாரீங்க.
ம் காய் அடிக்காது.
மூணு கிடா காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கல்யாணத்துக்கு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு.
ஓ, ஃபங்க்ஷன் வீட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. மொத்தத்துல என்ன விலைன்னு சொல்லி எவ்வளோன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
மூணு அறுபத்தஞ்சாயிரம்டா.
மூணு அறுபத்தஞ்சாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா நல்ல
ஆமாம்,
ரெண்டு ரெண்டு கடை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் சொன்னாங்க.
தோரணையான கடை தான் வாங்கியிருக்கேன். சரி,
அந்த ஒரு கடை இருபதாயிரம் சொன்னாரு.
இருபதாயிரம் சொன்னாங்க.
ஆமா, அதை பதினெட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ம் ஆ
இந்த ரெண்டு கடாயை நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
எட்டு ரூபா.
நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே.
இடம் வச்சு வரும்.
அங்கிருந்து இங்க கிடா வாங்க காரணம் என்னங்கய்யா?
இங்கே ஃபேமஸ் கிடா.
ஃபேமஸ், அதனால இங்க தரமான கிட்டா வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க.
ம் ஆமாம், எங்க நாங்களும் ஆடு வளர்க்குறோம்.
அதே மாதிரி கிட்ட ஆ சரிங்கய்யா.
ஐம்பது அறுபது ஆடு நிற்கிது. இந்த மாதிரி அந்த கிடாய் இங்கே வாய்ப்பு இல்லை, இங்கே தான் அதிகம்.
ஓ, இங்கதான் அதிகம். அதனால அந்த கிட்டா வந்து வாங்கிட்டு போறீங்க. நல்லா தோரணையான கிட்டா தானே?
ஆமாம்.
அருமையான ஒரிஜினல் கொடிஆடு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும் பிரதர்?
ஆமா, இது மூணு மாசம் செனை
மூணு மாசம் சனை, கன்ஃபார்ம் சனை.
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் எப்படி பாத்தீங்க? மடியே தெரியல, பால் கறந்து பார்க்க முடியாத.
பால் இறக்கிறோம், இன்னும் ரெண்டு மாசத்துல இறக்கிறோம்.
ஆ ஓ, ரெண்டு மாசத்துல கன்ஃபார்மா மூணு மாசம் சனையா இருக்கும் அப்படிதானே?
ரெண்டு மாசத்துல இறக்கிறோம். ஆ, மூணு மாசம் செனை.
விலையில எவ்வளவு சொன்னாங்க என்னையா அது பிரதர்?
விலை பதினாறாயிரம் சொன்னாங்க.
பதினாறாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சா எவ்வளவு மதிச்சிய?
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரி, பார்த்தோன்னு நீங்க எவ்வளவு மதிச்சிய பிரதர்?
பார்த்தோன்னே நாங்க ஒரு பன்னெண்டு பதினொன்னுக்கு மதிச்சோம்.
பதினொன்னு மதிச்சிய.
ஆமா, விலை கொஞ்சம் ஒரு ஆயிரம் ரூபாய் கூட தான்.
ஆ ஆயிரம் ரூபாய் கூட தான்.
ஆமா, ஆடு நல்ல ஆடு.
ஆனா ஆடு தரமான ஆடு அப்படிதானே? ஆடு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் பிரதர் இந்த ஆடை?
இந்த ஆடு ஒரு நாலு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம்.
நாலு அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆ, ஆமா, வீட்டுல ஒரு அஞ்சாறு ஆடு நிக்குது.
இது கலர் புளியும் போரு. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? அஞ்சு ஆறு ஆடு இருக்கு அப்படிதானே?
ஆமா, இது வந்து திருச்சுழி சைடு போகுது.
எந்த ஊர் போதுங்க?
திருச்சுழி திருச்சுழி.
திருச்சுனி பக்கம் போகுது அப்படிதானே?
ஆமா,
ஆடு வரத்து இந்த வாரம் எப்படி இருக்கு பிரதர்?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
கொடியாடு வளர்த்தா லாபமா லாபம் இல்லையா?
லாபம் தான்.
பதிமூணாயிரத்தை நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் பிரதர்?
பதிமூணாயிரத்தை நம்ம வந்து ஒரு ஆறு மாசம் ம் குட்டி ஆடு ஈன்றுச்சுன்னா எடுத்துடலாம்.
ஆறு மாசம். ஆறு மாசம் கன்ஃபார்ம் எடுத்துடலாம் எடுத்துடலாம்.
ஆ.
சரி, ஓகே, thank you brother. எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
ராஜபாளையம்.
ராஜபாளையம். மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க பிரதர்?
நாலு குட்டி.
மொத்தம் நாலு குட்டி. இதே சைஸ் குட்டி தான் வாங்கிருக்கீங்க.
ஆ, வாங்கிடுவோம்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
அது தெரியல.
அதெல்லாம் தெரியல. எல்லாம் கிடாமரியா பொம்முறீங்களா பிரதர்?
ரெண்டு கடா ரெண்டு பொம்மை.
ரெண்டு கிடாமரி பொம்மரி. சரி, என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினாலு ரூபா சொன்னாங்க.
பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. இதை வந்து எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினோரு நாங்கள் பதினோரு ரூபாய்க்கு முடிச்சோம்.
பதினோரு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. ஒரு பால்கண்ணி கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதான் காய் அடிக்காதுங்க இல்லையா?
காய அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது ஆட்டுக்காக.
இப்போ ஆட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கய்யா?
வீட்டில் பத்து முப்பது ரூபாய் இருக்கும்.
முப்பது உருப்படி இருக்கு. கன்னியாடு தான் வச்சிருக்கீங்களா கொடிஆடு வச்சிருக்கீங்களா?
கன்னி கன்னி ஆடு தான், கொடி ஆடு கிடையாது.
கன்னியாடு தான். எல்லாரும் கொடிஆடு தான் ரொம்ப. நீங்க என்ன கன்னி விரும்பி என்ன காரணம்?
இல்லை, எங்களுக்கு வந்து கோயில்பட்டி வட்டாரத்தில் வந்து திருவோணம் கோயில்பட்டி வட்டாரத்தில்.
ஓ, கோயில்பட்டி ஃபுல்லா கன்னியாடு தான் நல்லா இருக்கும்ண்ணா.
ஆமாம், இது வந்து அவங்க ப பதினாலாயிரம் சொன்னாங்க,
என்ன விலை சொன்னாங்க, என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா? பதினாலாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாங்கள் பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரம் முடிச்சிருக்கீங்க. சரி, ஆட்டுக்கு நம்ம மாப்பிள்ளை கிடாக்கு நம்ம வந்து கிடா பார்க்கணும், என்னெல்லாம் பார்க்கணும், என்ன ஏதுங்கய்யா?
இது கண்ணு பார்க்கணும், காது பார்க்கணும், கொம்பு, கண்ணு கண்ணு பார்க்கணும்.
கண்ணு பார்க்கணும். ஆ
பல் போடலை, பல் போடலை, இன்னும் ஒரு நாலு மாதம் ஆகும் பல் போட.
பல்லு பார்க்கணும். பல்லு போடல. ஓ, நாலு மாசம் ஆகும். வால்சரம் பார்க்கணும். நீங்க கால் பார்க்கணுமோ?
ஆமாம், காலை பார்க்கணும்.
கால் பார்க்கணும். ஐயா, பல் போடாத கிடானா குட்டி நல்லா இருக்குமா?
கால்
ஆ வளர்.
இல்லை, இன்னும் வளருமில்ல.
வீட்டுல எத்தனை கிடா இருக்கு?
வீட்டில் இருந்த கடாய் கொடுத்துட்டேன், அது கொடியாட்டு கடாய், போர் கடாய், அதை கொடுத்துட்டு இது நாங்கள் கன்னியாக வம்சம் வச்சிருக்கோம்ல.
கொடுத்துட்டீங்க. ஆ சரி, ஓகே. ஓ, கண்ணியை வர்க்கத்தை கொண்டு வரணுங்கிற வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, விலை பரவாயில்ல எப்படிங்கய்யா?
விலை அவ பரவாயில்ல.
எத்தனை வருஷம் ஒரு கிடா நம்ம எத்தனை வருஷம் கிடா மாத்தணுங்கய்யா?
எல்லா வருஷத்துக்கு வந்து ஒரு நாலு வருஷம்.
நாலு வருஷம் மாத்தலாம். ஆனா வெளி கிடா தான் விடணும், அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உள்க உள்ள ஆ
இல்லை உள்ளே இருக்கும், இருந்தாலும் இப்போ தற்சமயத்துக்கு தேவைப்படுதுங்க.
தேவைப்படுறதுனால அதை வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே ஓகே. இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா கரசக்குளம்.
கரிசகுளத்துல இருந்து வரீங்க. ரெண்டு மாதிரி சூப்பர் மாதிரி அப்படிதானே?
ஆமாண்ணே.
ஒரிஜினல் கன்னி கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ஆமாண்ணே, ரெண்டு கிடா மாதிரிண்ணே.
கிடா மாதிரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்ண்ணே? ரெண்டும்
இது ஒரு பத்து நாள் குட்டியாக இருக்கும்.
பத்து நாள் குட்டியா இருக்கும். எல்லாரும் கொடியாடு விரும்புவா, நீங்க கன்னி விரும்புங்க, என்ன காரணம்ண்ணே?
இதான் வாங்கிட்டு போகிறோம். பால் இருக்குது, மாட்டு பால்.
ஓ, மாட்டு பால் இருக்கு, அதனால வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
கரெக்டா எத்தனை மாசம் பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
ஒரு மூணு மாதம் கொடுக்கணும்ண்ணே.
மூணு மாசம். சின்ன குட்டி வளத்துல சிரமம்னு சொல்லுவாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
சிரமமெல்லாம் இல்லைண்ணே.
இதுக்கு மேல வளர்த்துக்கு அனுபவம் இருக்கு அப்படிதானே?
இருக்கு இருக்கு இருக்கு. ஆடு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க.
என்ன விலை சொன்னா முடிச்சிருக்கேன்? நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொன்னாங்க. ஃபைனல் எவ்வளவு முடிச்சியே?
ஆ, மூணு இரநூறு.
மூணு இரநூறு. கூடுதல் நினைக்கல, கம்மி நினைக்கலாம்?
பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல. சரி, ஓகே. ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு பொம்மரியா கிடாமரிங்களா?
ம் ரெண்டும் கிடாமரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுங்கய்யா?
ஏ அஞ்சு மத்து குட்டியாக இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினோராயிரம் சொன்னாங்க.
பது பதினொன்று.
பதினொன்று.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்க?
நாங்கள் ஒம்பது ஐநூறு முடிச்சுக்கோம்.
சரிங்க. எத்தனை மாசம் கரெக்டா வளர்க்கலாம்னு என்ன எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்கய்யா?
நாங்கள் ஒரு அஞ்சாறு மாதத்துல வளர்க்கலாம்.
அஞ்சாறு மாசம். வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் கிடையாது. இது ரெண்டு குட்டி இது வளர்ப்பு தான் வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. மேய்ச்சல் முறையா இல்ல கெட்டி வச்சுதான் இற ஏறா போட்டு வைப்பீங்க?
வீட்டில் இறை போட்டு இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி வளர்த்து வளர்த்துருக்கீங்களா?
அது வீட்டில் பத்து இருபது ஆடு கிடக்கு.
பத்து இருபதாயிரம் கிடக்கு.
ம்
சரி, ஓகே. என்ன லாபம் இது வந்து கூடுதல் விலை நினைக்கல, கம்மி நினைக்கிறீங்களா? ரெண்டும்
விலை இப்போ தீயத்தான் இருக்கு.
ஐயா மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்கய்யா?
ஆ சொல்லுங்க ஐயா. மொத்தம் பன்னிரெண்டுங்க ஐயா.
பனிரெண்டு குட்டி. எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் என்ன அதுங்கய்யா?
ஆமாங்கய்யா. எல்லாம் நாலு மாதம் அஞ்சு மாதம் குட்டி.
ம் அஞ்சு மாசம் குட்டி.
ஆமாம், நான் போறாம காய அடிச்ச மாதிரி தான் மாதிரி.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? பூராமே காய் அடிச்ச மாதிரி தான். வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறேன்.
கரெக்டா எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க?
கரெக்டாக நாலு மாதம் வளர்ப்பேன்.
கரெக்டா நாலு மாசம். அதுக்கு மேல வளர்க்க மாட்டீங்க?
ஆ வளர்க்க மாட்டேன்.
அதுக்கு மேல வளர்க்க மாட்டீங்க. என்னென்ன இறை கொடுப்பீங்கய்யா?
இப்போ கொலை வேற வந்து தே கொஞ்சம் தவிடு, கோதம்பை தவிடு, புண்ணாக்கு, இது மட்டும்தான்.
வேப்பங்களை வேற ம் புண்ணாக்கு இது மட்டும் தான் கொடுப்பீங்க. இப்ப ஆவரேஜா என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்கய்யா?
இப்போ ஆவரேஜ் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு நான் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க. நாலு மாசம் கழிச்சு இது எவ்வளவுக்கு போகும்?
ஒரு மாதிரி ஆயிரம் ரூபா ஒரு மதிக்கு கிடைக்கும்
ஒரு மாசத்துக்கா இல்ல நான் ஒரு மாசத்துக்கு நாலாயிரம் எக்ஸ்ட்ரா போகும் ஒரு குட்டி.
ஒரு ஒரு மாதத்துக்கு. ஆமாம், ஆ கண்டிப்பாக லாபம்.
கண்டிப்பா லாபம் இருக்கு. கொடியாடு வளர்க்கலாம்.
ஆ வளர்க்கலாம்.
சரிங்க. பதினாறாயிரம் ரூபாய்.
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா.
பதினாறாயிரத்தி ஐநூறு. பல் போட்டதா பல் போடாததா?
பல் போடல.
பல்லு போடல. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயிலுக்கு சாமி.
ஓ ஓ கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. சந்தையில சரியான கிட்டா முரட்டுக்கிட்டா இருக்குண்ணா. சுத்தமான கருப்பு கிட்டா நம்மளுக்குண்ணே.
ஆமாண்ணே.
சுத்தமான கருப்புடா. கொம்பு பயங்கரமா இருக்குண்ணே. எந்த இருந்து வாங்கினே?
மடத்துப்பட்டிண்ணே.
மரத்துப்பட்டி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாளைக்கு சர்ச்சி பிரதிஷ்டை.
ஓ, சர்ச்சி பங்கனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன யாதுண்ணே?
அது நமக்கு தெரியாது,
ஆ பல்லாம் பாக்கல. என்ன விலை சொன்னாங்க? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி மூணு
இருபத்தி மூணு. எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
சொன்ன முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு. பத்தாயிரம் குறைச்சு பரவாயில்லையே.
ஆமா,
கரெக்டா மதிச்சிருக்கீங்கண்ணே. ஒரு கடை வாங்கிருக்கீங்களோ?
கடை
பத்தாயிரம் கடை. இதே சைஸ் கடை தான் வாங்கிருக்கீங்க.
எல்லாம் பெருசு.
ஃபுல்லா பெரிய கடை தான் வாங்கிருக்கீங்க. எந்த போன்னு சொன்னீங்க?
மடத்துப்பட்டி.
மரத்துப்பட்டி. சரி. சந்தையில ஒரு டாப்பான அருமையான கிடா, மரக்கிடா அப்படிதானே இது ஐயா?
மரக்கடாய் மரக்கடாய் வாங்கிட்டு போறீங்க. பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு நாலு.
பல்லு நாலு பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கய்யா?
இது கோயிலுக்கு தான் போகுது.
கோவில் ஃபங்க்ஷனுக்காண்டி போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
விலையில எவ்வளவு சொன்னாங்க என்ன யாதையா?
எல்லாமே இருபத்தேழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சீங்க?
நாங்கள் இருபத்தி நாலு முடிச்சு இருபத்தஞ்சு முடிச்சுது.
ஓ, இருபத்தி இருபத்தஞ்சு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
அஞ்சுன்னு. ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சொல்லுங்கண்ணே.
சுத்தமான கருங்குடா அப்படிதானே?
ஆமா ஆமா, பல் போட்டது.
பல் போட்டதா பல் போடாததா? பல் போட்டதுதான் அப்படிதானே?
ஆமா, இது சங்கரன் கோயில் போகுது, குருக்கள்பட்டி.
சரி, எந்திரு போகுதுண்ணே என்ன யாதுனே? சங்கரன் கோயில் போகுது. அங்க இருந்து இங்க வந்திருக்கிய, அவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாச்சுனே.
ஆமா ஆமா, கோயிலுக்காக கோயிலுக்காக.
இதனால அங்க இருந்து இங்க வந்தீங்கண்ணே? ஆ, கோயிலுக்காக நல்ல கிடா வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, இது எட்டையபுரம் உலக புகழ்பெற்ற சந்தை இல்லையா, அதனால வந்திருக்கோம்.
ஆஹ், அதனால வந்திருக்கீங்க. சரி, என்ன விலை சொன்னாங்கண்ணே?
இது பதினோரு ரூபா,
பதினோரு ரூபா. எவ்வளவு விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க,
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. ஆயிரம் ரூபா குறைச்சி பதினோரு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
பதினோரு ரூபாய்க்கு.
கோயில் ஃபங்க்ஷன் எப்பவும்ண்ணே?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை எப்பவுமே வாங்கியாச்சு.
ஆமா, ரொம்ப திருப்தியா இருக்கு.
சரி, ஓகே. மன திருப்தியா இருக்கா? ரொம்ப திருப்தியா இருக்கு. சரிங்க. குட்டி ஜம்முன்னு இருக்கப்பா. மொத்தம் ரெண்டு குட்டியா?
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி, கடா குட்டி, மூணு மாச குட்டி,
கிட்டா குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டி? மூணு மாசம் குட்டி. காய் அடிச்சா காய் அடிக்கலையா?
அடிக்காத.
காய் அடிக்கல. யாரு கொடுத்துருக்க?
இந்தா அந்த அண்ணாச்சிக்கு நாலு குட்டி
அந்த அண்ணாச்சிக்கு மொத்தம் எத்தனை குட்டி கொடுத்துருக்கா வயலுக்கு? நாலு குட்டி. அவரை என்ன விலை கிடையாது கொடுத்துருக்கா?
ஏழு ரூபா கருத்து கொடுத்துருக்கேன்.
ஆ, ஏழு ரூபா.
குட்டி ஒன்று குட்டி ஒன்று ஏழு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு விலை சொன்ன ஃபர்ஸ்ட்?
எட்டாயிரம் ரூபா கரையும் சொன்னேன்.
எட்டு ஐநூறு சொன்னேன். கடைசியில ஏழுன்னு கொடுத்துருக்க அப்படிதானே?
ஆமாம், ஏத்த குட்டி.
வளர்ப்பு ஏத்தல உள்ள குட்டி தான். சரி சரி, ஓகே ஓகே. எப்படி இருக்கிய?
ஆ நல்லா இருக்குண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாகலாபுரம், பெரிய நாகலாபுரம்.
சரி, சூப்பர் ஆடு. மூலிக்காத ஆடு போலுக்குண்ணே.
ஆமா,
மூலிக்காடு ஆடு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? பதினா பதினாறு ஐநூறு.
பதினாறு ஐநூறு. ஐநூறு.
எத்தனை மாசம் என்ன இருக்கும் ஆடு?
ஒரு மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் செனையா இருக்கும். ஆடு நல்ல நல்ல வர்க்கமான ஆடு அப்படிதானே?
ம் ம்
நல்ல ஒரு தோரணையா நல்ல கால்ல ஜம்முன்னு இருக்க.
ஆமா.
தெளிச்சுதான் வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ஆ ஆமா, தெரிஞ்சாங்க.
தெளிச்சுதான் வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. ஆடு நல்ல சூப்பர் கலர் ஆடு, நல்ல கலர், குட்டி நல்ல குட்டி அப்படிதானே?
ஆமாம்.
குட்டி என்ன குட்டிங்கய்யா?
கிடா குட்டி.
கிடாய் குட்டி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு குறால் தான். ஒரு பத்து வருஷம் கவலாம வச்சுக்கிடலாம். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
பதினேழாயிரம் ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தது எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் பதினஞ்சு ரூபாய்க்கு மதிச்சோம்.
பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மதிச்சிய. ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கீங்கய்யா?
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சரை. சரி, பதினஞ்சரை நம்ம முதல் போறதுதான் கரெக்டா. எத்தனை மாசத்துல நம்ம எடுக்க முடியுங்கய்யா?
அது நாலு மாதம் வச்சா குட்டி வந்துடும்.
நாலு மாசத்துல குட்டி நம்ம வித்துடலாம் அப்படிதானே? சரிங்கய்யா. நம்ம புதுசா ஆடு வளர்க்க போறோம்னா இப்படி ஆடு வாங்கி வளர்க்குறது நல்லதா, இதை விட பெரிய ஆடு வாங்கி வளர்க்குறது நல்லதா?
பெரிய ஆடை விட குறாக்கு தான் நல்லா வச்சிருந்து வளர்க்கும்.
என்னங்கய்யா?
ரொம்ப நாளைக்கு வச்சிருக்கலாம் குறா.
குரானா ரொம்ப நாள் வச்சுக்கிடலாம்.
ஆமாம், பெரிய ஆடுனா ஒரு ஏற்று எடுத்தோன்னா நல்லா விற்கணும், வயசாயிரும்ல.
சரி, விற்கணும். சரி சரி சரி. இதுனா ஒரி இருக்காது அப்படிதானே?
குட்டி வளர்க்கும், நல்லா வளர்க்கும். ஒரு அஞ்சு வீட்டு.
குட்டி நல்லா இது பால் சிரமமான ஆடோ எப்படி தெளிவா பார்த்து வாங்கிருக்கீங்க?
ஆ, பார்த்து. ஆ,
நீ அனுபவம் இருக்கு, வீட்டுல தான் வச்சிருக்கியா?
வீட்டில் ஐம்பதாயிரம் வச்சுருக்கோம்.
ஐம்பதாயிரம் ஃபுல்லா கொரியர் தான் வச்சிருக்கியா? சரி சரி.
முடியாது.
இது பால் சிரமான பால் சிரமான ஆடுன்னு எப்படி கரெக்டா சொல்லுதீங்க? அந்த ஆடை
பால் குட்டி வளர்க்குறத பார்த்து கொள்ளணும்.
குட்டி வளர்க்க பாத்துல தெரியும். ஆடு ரெண்டும், ஒரு செவலை ஒரு கரும்போர் அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஆடு பல்லு எப்படி என்ன ஆகுதுங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு ரெண்டு.
ஆமா.
எத்தனை மாசம் ஏன் இருக்கு?
ஏன் ஜனம் ஆமாம் ஆமாம்.
இளஞ்சனா தானா? எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ரெண்டு மூணு மாதம் தானே இருக்கும்.
மூணு மாசம் சனை இருக்கும். எப்படி விலை என்ன ஏதாவது சொன்னாவ?
இது பதிமூணு ரூபா, அது பத்து.
ஆ பத்து. சரிங்க. எதனால இளஞ்சனா வாங்கிட்டு போற? குட்டி ஆடு சனையாடு நிறஞ்சனை ஆடு வாங்கலாமே, எதனால இப்படி வாங்குதிய?
ஆமாங்க. வழக்கத்தான், வீட்டில் ஆடு கிடக்கு.
வீட்டுல ஆடு கிடக்கு. இளஞ்சனா வாங்குறது நல்லதா குட்டி ஆடு வாங்குறது நல்லதா ஐயா?
எல்லாம் ஜன ஆட்டை குட்டி ஆடுனா ரேட்டு போட்டுருக்கும்ல.
ரேட்டு கூட இருக்கும். ஏன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஆமாம்
நம்ம சென்னையை கன்ஃபார்ம் பண்ண முடியல. ஒரு ஆடு உங்களுக்கு உங்க அனுபவம் இருக்கு, பாத்துருதிய. புதுசா உள்ள ஆள் எப்படி பார்க்கும், அதுக்கு எப்படி பார்க்கணும்?
ஆமாம். ஆ ஆமாம், தெரியும் சென்னை ஆடு எப்படி வத்தாடுங்கிறது.
வெத்தாடுன்னு எப்படி தெரியுங்க? மடியை பார்த்து கண்டுபிடிக்கணுமா?
ஆமாம், மடு மடு தான்.
மடியை இப்ப பால் கறந்து பாத்துட வேண்டியதுதானா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரி. எந்த போதுங்கய்யா?
சிங்கிள் வெட்டி.
சரி நல்லதுங்க.
ஆமா, கொடுத்தாச்சுண்ணே.
எப்படி இருக்கா?
ஜோடி பதிமூணு தான் கொடுத்துருக்கண்ணே.
ஜோடி பதிமூணு ரூபான்னு கொடுத்துருக்கா அப்படிதானே?
ஆமா ஆமா, பூரா கிடா மாதிரி தானே.
எல்லாம் கிடா மாதிரி தானோ? கிட்டா மாதிரி தான். எல்லாம் ஜம்ப் இருக்க நல்ல இடத்துல உள்ள குட்டி.
ஒரிஜினல் கொடியாட்டு குட்டிண்ணே, ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி.
ஆ ஃபுல்லா ஒரிஜினல் கொடியாட்டு குட்டி தானே?
ஆமா,
இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டே?
ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். எவ்வளவு விலை சொல்லி கொடுத்துருக்கா? ஃபர்ஸ்ட் எவ்வளவு எதிர்பார்த்தா?
நான் பாஞ்சு ரூபா சொன்னேன், பதிமூணு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பதினஞ்சு ரூபா சொன்னா எவ்வளவு ஃபைனலா முடிச்சு போடு? பதிமூணு ரூபான்னு கொடுத்துருக்கா அப்படிதானே?
ஆமா ஆமா, அருப்புக்கோட்டை.
நீ எந்த வியாபாரி? அருப்புக்கோட்டை வியாபாரி. சரி மக்கா வந்து வரீங்க பிரதர். ஆ லாத்தி குளத்துல இருந்து வரீங்க.
நான் விளாத்தில தான்.
அருமையான ரெண்டு ஆடு, நல்ல சூப்பர் ஆடு, ரெட்டு குறுக்கு ஆடு அப்படிதானே? நல்ல ஆறு பல்லு அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ம் ம் இருபத்தெட்டு.
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
பரவாயில்லையா, பதினாலு ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்கன்னா நல்ல நல்ல தரமான ஆடு தான். சூப்பர் ஆடு.
வணக்கம்.
நல்லா மொரட்டுக்கிட்டா புளியம்போருக்கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பல்லுலாம் சேர்ந்துட்டு
கிட்டா பல்லு எப்படி என்ன அது? பல்லு எல்லாம் சேர்ந்துட்டு என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
இருபத்தி ஒண்ணு.
இருபத்தி ஒண்ணு.
ஆமா
பெரிய கிட்ட தான் வாங்கிருக்கீங்க. வரும்போது பெரிய கிட்ட வாங்க நினைச்சிருந்தீங்களா?
ஆமா ஆமா, ரெண்டு கடை வாங்கணும். ரெண்டு கடை ஒண்ணு ஆட்டாக்கு போயிட்டு இங்க ஒரு கடை நிக்கி.
ரெண்டு கிடா வாங்குது. ஓ, ஆட்டோக்கு போயிட்டு இன்னும் ஒரு கிட்ட அங்க இருக்கு அப்படிதானே?
ஆமா, எட்டாப்புல சேர்ந்தா விலை நிறைய அதிகமா இருக்கு.
எட்டையபுரம் சந்தை எப்படி இருக்கு? என்ன அது விலை அதிகமா தான் இருக்கா?
குட்டியிலும் வரத்து நிறைய.
நிறைய இருக்குண்ணே. சரி, ஓகே ஓகே ஓகே.
எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி எங்க வந்திருக்கீங்க? மேலப்பாளையம் சந்தை இருக்கு.
எங்களுக்கு இந்த கலர் வேணும்னு தான் அங்க வந்திருக்கோம்.
இந்த கலர் வேணும் இங்க வந்தீங்களோ? சரி, ஓகே ஓகே. குட்டி ஆடு, சூப்பர் ஆடு.
ரெண்டு பட்டை குட்டி, ரெண்டு பொம்மரி தான்.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி என்ன யாது? ரெண்டு பொம்மரி ஆடு. விலை எப்படி சொல்லுது என்ன யாது பிரதர்?
இருபது ரூபாய்க்குள்ள தான் சொல்கிறேன்.
இருபது ரூபா சொல்றிய. எது வரை கேட்காங்க?
பத்தொன்பது ரூபாய் கேட்குறாங்க.
பத்தொன்பது வரை கேட்காங்க. ஆடு தரமான ஆடு என்ன?
ஆமாம்
ஒரு பத்து வருஷம் ஜம்முன்னு வச்சுக்கலாமா?
ஆமாம்,
நல்ல ஆடு, நல்ல தோரணையான ஆடு. இது வந்து கண்ணில கொஞ்சம் கிராஸ், கண்ணியும் கொடியோட கிராஸ் அப்படிதானே?
கண்ணியில். ஆமாம், கொடியாடு கிராஸ்.
சரி, ரைட் ரைட் ரைட். ஃபுல்லா ஒரிஜினல் கன்னி, நல்ல பெரிய சைஸ் ரெட்டை குறுக்காடு அப்படிதானே? இல்ல ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
ஆமாண்ணே. ஆடெல்லாம் பால் நல்லா இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
ஆ, ஆடு பூரா நாலு அஞ்சு மாதம் சனையாக இருக்குண்ணே.
நாலு அஞ்சு மாசம் செனையா இருக்கும்.
ஆ,
விலை எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே? வேற கேட்க எவ்வளவு ஃபைனலா கொடுக்கலாம்ண்ணே?
ஆடு பாஞ்சு ரூபா கிரேட்டுக்காகாங்க.
பதினஞ்சாயிரம் கரெக்ட் தான் கேட்க. ஆனா ஆடு தரமான நயம் குவாலிட்டிண்ணே.
ஆ, ஆமாண்ணா.
வாங்கிட்டு போனாலும் பிரயோஜனம் இருக்கும் அப்படிதானே?
ஆ, பதினா பதினாலு ப பதினாறுனா விட்டுலாம்ண்ணே.
சரி, ஃபைனல் எவ்வளவு கொடுக்கலாம்? பதினாறுனா விட்டுறாங்க. இனி எந்த வியாபாரிண்ணே?
நாங்கள் திருவேங்கடம்ண்ணே.
திருவெங்கட வியாபாரி.
ஆ.
சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. செம்மறி, நல்ல தரமான செம்மறி பொட்டு, நாலு பல்லு தான்.
ஆ, பொட்டுக்கடை நாலு வல்லு. ஆ,
சரி, விலை எவ்வளவு சொல்ல என்ன யாது?
இதெல்லாம்
விலை ப பதினஞ்சு ரூபா சொல்லிட்டேன்.
பதினஞ்சு சொல்லியாச்சு. எவ்வளவு வரைக்குங்க?
பன்னெண்டு பன்னெண்டு கேள்வி.
பன்னெண்டு தான் கேள்வி. எவ்வளவு நான் ஃபைனலா விடுவிய?
பதினாலுல விடணும்.
பதினாலுலாம் விட்டுருவிய. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை இந்த வாரம் சுமார் தான்.
சுமாரா தான் இருக்கு, விலைகள் இல்ல.
ஆமாம்.
எங்க இருந்தா குட்டி வாங்குதப்பா? இப்படி தரமான குட்டியை வாங்குத?
ஏன்னா நம்ம பட்டிக்காட்டுலேயே வாங்கிறது.
பட்டிக்காட்டுல வாங்குவீங்களோ? சரி சரி, ஓகே. எல்லாம் எப்படி ஆவரேஜ் எவ்வளவு சொல்லுதிய?
இந்த ஜோடி இருபத்தஞ்சு ரூபா சொல்றோம்.
ஜோடி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கரையை சொல்லுதிய. எவ்வளவு ஃபைனல விடுவிய?
என்ன இருபது ரூபானா கொடுத்துடலாம்.
இருபது ரூபா நான் கொடுத்துடலாம். நீ எந்த வியாபாரிண்ணே?
நான் புளிக்குச்சி.
நல்ல தரமான ரெண்டு ஆடு, ரெண்டு சூப்பர் ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே? ஆடை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு ஆடுங்கய்யா?
பல்லு ஆறு ஆறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கும் ஆடு?
ஆடு பத்து நாள்ல ஈனப்போகுது.
ஆ, நரசனா அப்படிதானே?
பத்து நாள்ல ஈன்று நேர சனை.
விலையில எவ்வளவு சொல்லுது ரெண்டு சேர்த்து?
விலை நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லுதிய. சரி ஓகே. எவ்வளவு ஃபைனல் விட எது வரை கேட்காங்க?
முப்பத்தி ஒன்பது கேட்குறாங்க.
முப்பத்தொன்பது கேட்காங்க. எவ்வளவு ஃபைனல் விடுவிய?
ஃபைனல் நாற்பது ரூபான்னு கொடுத்தாங்க.
நாற்பது ரூபா விடுவியா? ஒரு சம்சாரி நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கிட்டு வர அவனுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஆறு மாசத்துல நாற்பதுக்கு நாற்பது இருக்கு.
நாற்பது நாற்பது இருக்கு, எண்பதாயிரம் பாப்போம், டபுள் ஆயிரம்.
ஒன்பதாயிரம் டபுள் ஆயிரம் டபுள் ஆயிரம்.
ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனா டபுள் ஆயிரம். சரி ஓகே. எந்த வியாபாரி நீங்க?
புதூர்.
புதூர் அப்படிதானே?
ஆமா.
எல்லாம் மூணு மாசம் குட்டி உள்ளதா இருக்குமோ?
ஆமா, உள்ளதா இருக்கும்.
மூணு மாசம் குட்டி உள்ளதா இருக்கும். என்ன விலை சொல்லி கொடுத்துக்கிட்டே?
ரெண்டரை மா ரெண்டரை மாசம் பாப்பா பன்னெண்டு ரூபா சொன்னோம்.
ஆ, ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம் கொடுத்துருக்கு. ஆமா.
ஒரு குட்டி வந்து எவ்வளவு? நாலு ஐநூறு உழுதா?
ஆமா, பூரா கிடா மாதிரி தான்.
கிட்டாமரே மம்மரி எடே பூரா கிட்டாமரி. நீ எந்த வியாபாரி?
நம்ம அருப்புக்கோட்டை புளிக்குறிச்சி.
புலிக்குறிச்சி. சரி மகா.